ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். என்று குரோதி தமிழ்வேடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி 2/7/2024 ஜூலை செவ்வாய்க்கிழமை. இன்று கிருத்திகை ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 5:57. இன்றைய திதி இன்று காலை 9:24 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:33 வரை பரணி, பின்பு கார்த்திகை. இன்றைய அமிர்தாதியோகம் இன்று முழுவதும் சித்தியோகம். இன்றைய கரணம் இன்று காலை 9:24 வரை பாலவும், பின்பு இரவு 8:34 வரை கௌளவும், பின்பு தைத்துளம். இன்றைய சந்திராசிரமம் உத்திரம் நட்சத்திர சந்திராசிரமம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி முதல் ராசியாகிய மேஷ ராசி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக அமைது. உங்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு செயல், முயற்சி, எண்ணங்கள் எல்லாத்தையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகிறது. அதனால் வந்து எதை செய்ய நினச்சிங்க அதை செய்யுங்க. நீங்கள் மேஷம் வந்து ஒரு செவ்வாயோட வீடு இருந்தாலும் ஒரு தைரியமான முடிவுறதுக்கு, தைரியமாக பேசுவதற்கு, தைரியமாக ஒரு செயலை நீங்கள் செய்வதற்கு ஒரு உகந்த நாள். அந்த செயலுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று அமைகிறது. ரிஷபராசி பார்த்த கொஞ்சம் அர்த்தம் மேலே கொஞ்சம் பகை உணர்ச்சியோடு மனசாபத்தோடு இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு குற்றம் பார்க்க சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சிறு சிறு விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் பகையாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சர்வசாரமாக அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால அதே மாரி சில பேர் மேலே உங்களுக்கு சில வருத்தங்களும் பகையை தோன்றக்கூடிய நாளாக இன்று இருக்கப்படுகிறது. கடந்து செல்லுங்கள், அனைத்தும் கண்டிப்பாக ஒரு நட்பாக மாறக்கூடிய ஒரு காலங்கள் கண்டிப்பாக வரும். மிதுன ராசி அன்புக்கு பார்த்தா கொஞ்சம் ஈகையோடு இறக்கை குணத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு யாராவது உதவி வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக இரக்கத்தோடு அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. கடகராசியை பார்த்தா கொஞ்சம் சில விஷயங்களை வந்து சிரத்தை எடுத்து அதை முடிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு இந்த விஷயம் தானே பார்த்துக்கலாம், வேணாம் விட்டுடலாம்னு நீங்கள் விட்டுறாமல் அதுக்கான ஒரு தனி கவனத்தை கொடுத்து அதுக்கான சிரத்தை எடுத்து அந்த வேலையை நீங்கள் முடிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கடகத்து 8 சனி பகவான், கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார்.
சிம்மராசின்னு பார்த்தா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒன்று சனி பகவான் இருக்கார், ஜென்ம மன்னிக்கணும், 7 சனி பகவான் இருக்கார். ஆனால் கொஞ்சம் செய்கின்ற செயல்களில் கவனமாக, இந்த செயலால் நமக்கு என்ன நன்மை என்ன தீமை என்ன கிடைக்க போகுதுன்னு ஆலோசித்த பிறகு அந்த நீங்கள் செயலை செய்யுங்க. எந்த செயலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜாமீன் கொடுக்கறது, கையெழுத்து போகிறது போல சில விஷயங்கள் வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதுவும் உறவினர்கள் சொல்லும் பார்த்து கொஞ்சம் கவனமாக யோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு சிறப்பது. கொஞ்சம் உறவினர் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் உங்களுக்கு பணி செய்கின்ற இடத்துலையும் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. கன்னிராசினி பார்த்தா ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாள். இது வரைக்கும் யார் எப்படியாப்பட்டவங்கன்னு தெரியாமல் ஓடி ஓடி அவங்களுக்கு உழைச்சிருப்பீங்க. கடைசியில் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் ஒன்றும் இல்லாமல் இருந்திருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இவங்க இப்படியாப்பட்டவங்கன்னு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் மீதும் நண்பர்கள் மீது உறவினர்கள் மீது உடன் பிறந்த மீது குடும்பத்தில் இருக்கிறவங்க மீது ஒரு புரிதல் ஏற்பட்டு ஒரு தெளிவு ஏற்பட்டு யார் எப்படியாப்பட்ட நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. பார்த்துக்குங்க, தெரிஞ்சுங்க. அது மாதிரி உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் வைத்துக்கொள்வது சிறப்பு. துலாம் ராசியை பார்த்தா கொஞ்சம் எதிர்ப்பு நிறைந்த நாளாக அமைகிறது. எந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் அது யாராவது ஒருத்தங்க ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்பு செய்யக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதனால் வந்து சில விஷயங்கள் ரொம்ப அது எதிர்ப்பு இருக்கும் பட்சம் அதை நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது உங்களுக்கு. இந்த சொத்து சம்பந்தமாக குடும்ப பிரச்சனைகள் சில எதிர்ப்பு, சில விசேஷங்கள் நல்ல காரியங்கள் வந்து எடுத்து செய்வதற்கான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எதிர்ப்புகளோ தடைங்களோ எல்லாம் இருக்கலாம் உங்களுக்கு. அந்த எதிர்ப்பு இருக்கும் பட்சத்தில் எதிர்க்க வேண்டிய விஷயங்களை எதிர்க்குங்க. எந்த விஷயம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது துலாம் ராசி நண்பர்களுக்கு. விருச்சிக ராசி பார்த்தா கொஞ்சம் அமைதியாக இருக்கிற நாளாக அமைகிறது உங்களுக்கு. அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்தால் அந்த விஷயங்கள் தானாகவே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. அதனால் உறவுகள் மத்தியிலையும் சரி, இல்லை வந்து நண்பர்கள் மத்தியிலும் சரி, பணி செய்கிற இடங்களில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நண்பர்கள் மத்தியிலும் கொஞ்சம் அமைதியை கடைபிடிங்க, பொறுமையை கடைபிடிங்க. உங்களுக்கு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவதும் நல்லது. பேசுவதை விட பேசாமல் இருப்பது உங்களுக்கு நிறைய பலனையும் நிறைய வெற்றியும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. கொஞ்சம் அமைதியாக இருப்பது சிறப்பு விருச்சிகராசி நண்பர்களுக்கு. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் அன்பை செலுத்தக்கூடிய ஒரு நாள். மற்றவங்க மீது அன்பையும் பாசத்தையும் செலுத்தக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. அது குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை சில நண்பர்களாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம். மற்றவங்களை கொஞ்சம் அன்பை பகிரக்கூடிய, அன்பை செலுத்தக்கூடிய நாளாகுது. அந்த அன்பை செலுத்தும் போது உங்களுக்கு சில விஷயங்களில் அந்த அன்பானவர்கள் வந்து நல்ல ஒரு உதவியை கொடுத்து உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அன்பால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. அன்பை கொடுங்கள், அன்பை பெறுங்கள், சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு. மகராசன்னு பார்த்தா உங்களுக்கு மறதி நிறைந்த நாள் அமையுது. உங்களுக்கு வந்து 2 சனி பகவான் இருக்கார். மகரத்துக்கு சனியோட சொந்த வீடு தான். அதனால் உங்களுக்கு விரைச்சி என்பதால் சில விஷயங்களில் மறதியால் சில விரயங்கள் நீங்கள் ஏற்படலாம்னா, சில விஷயங்கள் நீங்கள் முக்கியமான இடம் செல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எடுத்து செல்லும்போது முதல் நாளாக அதை நீங்கள் எடுத்துக்கொள்வது, மறுநாள் காலையில் சரிபார்த்துக் கொள்வது நல்லது. உங்களுக்கு சிறு சிறு மறதிகளோட நாள் இருக்க போது கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசின்னு பார்த்தா கொஞ்சம் பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. ஒன்று சனி பகவான் இருக்கார். கும்பத்துக்கும் ஆட்சி வீடு சனி பகவான் தான். அதனால் சனி உங்களுக்கு ஆட்சி வீடு என்பதால் உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு கெடுதலே கொடுக்க மாட்டார். இருந்தாலும் செய்கின்ற விஷயங்களை எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லாமல், எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாமல், எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் செயல்படாமல் பொறுமையாக யோசித்து நிதானமாக நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு பிற்காலத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை விரயங்களை கண்டிப்பாக தவிர்க்கும். அதனால் பொறுமையாக இந்த நாளை நீங்கள் செல்வது ரொம்ப நல்லது. மீனராசின்னு பார்த்தா நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. மீனத்துக்கு வந்து 12 சனி பகவான் இருக்கார், ஏழரை இறுதியில் இருக்கார். மீனத்தில் வந்து குரு பகவான் வந்து ஆட்சி. அதனால் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செலவையும் கண்டிப்பாக நன்மையான செலவாக, நன்மை மிகுந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. நன்மை செய்யுங்க, நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பி வரும். உங்களுக்கு அனைத்து ராசி நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாகவும் ஆண்ட வேண்டிக்கிறேன். நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.